அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், ஆனந்த தெய்வம். இது திருவருட்பா பாடல். கருணை வள்ளலாகிய வள்ளல்னாவே வடலூர் ஜோதி ராமலிங்க சுவாமிகள் தான். அவருடைய பெருமைகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இன்று படிப்பறிவே இல்லாத ஒருத்தரை, பரம்பரையாக புலால் உண்ட ஒரு இனத்தைச் சேர்ந்த ஒருத்தரை எப்படி அதிசயமாக ஒரே நாட்டில் வள்ளல் பெருமான் மாற்றினார். அவங்க உறவுக்காரங்களுக்கும் துன்பளித்து ஆங்கே இன்பளித்து, வள்ளல் பெருமான் அகவலில் இருக்கும், துன்பளித்தாங்கே இன்பளித்து உயிர்களை அன்புற காத்தருளும் அருட்பெரும் ஜோதின்னு சொல்லியிருப்பார். அதுபோல வள்ளல் பெருமான் சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம். சாதாரண மனிதன் இருக்கக்கூடியது மருள் தேகம். அந்த மருள் தேகம் அருள் தேகமாகி, அப்புறம் சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம், இந்த எல்லா சித்திகளை ஆகி ஜோதி நிலையடைந்து வேண்டிய உருவத்தை எடுக்கக்கூடிய ஐந்தொழில் ஆற்றலை உடையவர் தான் வள்ளல் பெருமான். யார் உருக்கத்தோடு உண்மையான அன்போடு அவரை வேண்டுகிறார்களோ ஞான சித்திக்கு அவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்து மேல்நிலை வள்ளல் பெருமான் அருளியிருக்கிறார்கள். அதற்கு சாட்சி அடியன் கூட இருக்கிறேன். 1986 மேட்டுக்குப்பத்திலே அடியனுக்கு வள்ளல் பெருமான் காட்சி கொடுத்து அருளினார்கள். அப்படி காட்சி கொடுக்கும்போது அங்கே திருஞான சம்பந்தம் என்ற ஒரு சித்தியடைந்த சுவாமி இருந்தார். அவர் இப்போ சமாதி ஆகிட்டார். அப்போ மேட்டுக்குப்பம் சித்தி வளாக திருமாளிகையிலே பணிபுரிந்து கொண்ட எனது நண்பர் நடராஜன் என்று இருக்கார் சாட்சி. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த அன்புக்கு வள்ளல் பெருமான் அடிமை. அதுதான் அவர் அருட்பாளர் சொல்லியிருப்பார். அன்பெனும் பீடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் கூடில் போகும் அரசே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிரொளி அறிவே என்று எம்பெருமான் அருள் இருக்கிறாங்க. இப்போ வள்ளல் பெருமான் அந்த பூத உடலோடு இந்த உலகத்தில் மக்களுக்காக மக்களோடு மக்களாக இறங்கி வந்து அந்த உடம்போடு வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் கடலூருக்கு பக்கத்தில் ஒருத்தர், அவங்க பரம்பரையாக மீன் பிடித்து மீனை சாப்பிடக்கூடிய குடும்பத்தில் பிறந்த ஒருவர்.
அவர் பூர்வ ஜென்ம புண்ணியத்தினாலையும் இறையருள் ஆற்றலாலே வள்ளல் பெருமான் கருணையினால் வள்ளல் பெருமானை வந்து பார்த்து சாஷ்டாங்கமாக பணிந்து வணங்கி அழுது, ஐயா என்னை எப்படியாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னை வந்து மாற்றுக்கணும், ஐயா ஒன்றும் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. உடனடியாக அந்த புலால் சாப்பிட்ற மீன் முதற்கொண்டு எல்லாத்தையும் விட்டுட்டார். விட்டதோடு மட்டுமல்லாமல் ஐயாவின் கருணையினால் வெகு சீக்கிரத்திலே இந்திரிய ஒழுக்கம், கர்ண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கத்தை எல்லாம் சிறப்பாக கடைபிடிச்ச வச்சார். ஒரே நாளில் ஐயா மாற்றினாங்க. அதே போல் இப்போ என் கூட ஒருத்தர் இருக்கார் சிஷ்யர், யோகா மணி சுவாமிகள் என்று கந்தம்பாளையத்தை சேர்ந்து 2000 யோகாசத்துக்கு மேலே செய்வார். அவர் மீனவர் குடும்பத்தில் பிறந்தவர் தான். அவருக்கு 1986 நான் அங்கே காட்சி கொடுத்து அவர் அவங்க அப்பாவுக்கெல்லாம் அவங்க தாத்தாவுக்கெல்லாம் வள்ளல் பெருமானுடைய சீடு வழியாக அந்த கருணை கிடைச்சதுனால இவர் பிறந்ததுலேருந்தே புலால் உண்ணாமல் இருந்திருக்கிறார். அதனால் யாரும் மாற முடியும், மாற்ற முடியும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய திருவள்ளுக்கு அவ்வளோ சக்தி இருக்கிறது. அப்படி வள்ளல் பெருமான் மாற்றி இந்த 3 நிலை அடைஞ்சவர், எனக்கு திருமணம்லாம் வேண்டாம், உங்கள் கூட இங்கே இருக்கேன்னு சொல்லப்பா, உனக்கு அந்த திருமணம் வேண்டாம்னு சொல்லவில்லை, நீ திருமணத்தில் இருந்து கொள்ள, உனக்கு அந்த பக்குவம் வந்துருச்சு, திருமணம் செய்து கொள் என்று சொன்னதுனால திருமணத்துக்கு சம்மதிச்சிடுறார். ஆனால் வள்ளல் பெருமான் காலில் வந்து விழுந்து, ஐயா நீங்கள் என் திருமணத்துக்கு வரவில்லை என்றால் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், உங்கள் மீது சத்தியன்றார். இவர் வள்ளல் பெருமான்ட்ட வந்தது அவங்க வீட்டில் தெரியாது. ஏன்னா திடீர்னு வந்து ஏன்னா மீன் சாப்பிட நிப்பாட்டிட்டான், ஒன்றும் சாப்பிடல, பைத்தியம் கீத்தியம் நினச்சிட்டு அதனால் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அப்படியே மாட்டுன்ட்டு. ஆகவே அவர்களுக்கு வள்ளல் பெருமானை பற்றியோ தன்னுடைய மகன் வள்ளல் பெருமானை பார்த்து ஆட்கொண்டதை பற்றி அவங்களுக்கு எதுவும் தெரியாது. வள்ளல் இப்போ மாதிரி போட்டோ இருக்குது, பேப்பர் ஈஸியாக பார்த்துருவாங்க, அப்போ அந்த வசதி இல்லை. அப்போ சீடன் அன்பு நினச்சி வள்ளல் பெருமான் அங்கே போய் எழுந்தருளுகிறார்கள். அந்த வீட்டு வாசலில் வெள்ளை வேஷ்டியை கட்டிட்டு ஐயோட உருவம் நீங்கள் பார்த்துருப்பீங்க வள்ளல் பெருமானை. அந்த மாதிரி உடம்புல அவங்க யாருக்கும் தெரியல, முக்காடு போட்டு வெள்ளை துணி போனோடனே திருமணத்துக்கு உள்ளேலாம் நடந்துக்கிட்டு இருக்கு வேலை. உள்ளே போனோடனே அவங்க கொஞ்சம் கூட புரிந்து கொள்ளாமல் உறவினர்களே, ஓ சாமியார் கொஞ்சம் எரியா, அதுக்குள்ளே சாப்பிட வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாரு, நான் கல்யாணம் முடிஞ்சு சாப்பிடலாம், ஓரமாக ஓப்போ அப்படின்றாங்க. ஐயா உள்ளே சிரித்து கொண்டு பக்கத்தில் போய் தன் அருளாற்றல்னால பட்டு வேட்டியை வர வச்சு நகையெல்லாம் வச்சுட்டு பட்டு வேஷ்டியை கட்டிட்டு மீண்டும் அங்கே போகிறார். முதல்ல வந்தவர் இவன் தெரியாது. அந்த பட்டு வேட்டி நகையெல்லாம் பார்த்து, ஐயா ஐயா வாங்க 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 சுவாமி, நமஸ்காரம் நமஸ்காரம் சுவாமி, காலில் விழுந்து கும்பிட்டு, ஐயா வாங்க வாங்க வாங்க, நீங்கள்லாம் இங்கே வர்றது பெரிய புண்ணியம். யாருன்னே தெரியாது. அந்த பட்டு வேட்டியும் இந்த நகையெல்லாம் அவர் மாற்றிருச்சு அவங்க மனசை. ஐயா உட்காருங்க, வாங்க ஐயா சாப்பிட போகலாம். இல்லை நான் மணமகனை அப்புறம் பார்க்கலாம் ஐயா, நீங்கள் வாங்க சாப்பிட்றது மேலே சாப்பிட கூப்பிட்டு போகிறாங்க. உட்கார வச்சு தனி இலையெல்லாம் போட்டு தனியாக உட்கார வச்சு இட்லி தோசை எல்லாம் வந்து எடுத்து வைக்கிறாங்க, சாம்பார் எடுத்து வைக்கிறாங்க. ஐயா என்ன பண்ணார், இட்லியை பிச்சு அந்த பட்டு வேஷ்டி அது மேலே போட்டு சாம்பார்லாம் பட்டு வேஷ்டி மேலே எடுத்து ஊற்றுனார் சாப்பிடாம.
அவங்கள திகைச்சு, ஐயா என்னாச்சு சுவாமி, என்னாச்சு சுவாமின்றாங்க. ஐயா நான் தான் முதல்ல வந்தப்பா, என்ன வர்றப்போ நீங்கள் என்னை துரத்தி விட்டு ஏதோ சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்க வந்த மாதிரி, ஆனால் இப்போ பட்டு வேட்டி கட்டி வந்த உடனே நீங்கள் இப்போ சாப்பாடு கொடுத்து உபச்சாரம் பண்ணுறீங்க, என்னை எவ்வளோ வரவேற்கிறீங்க. நீங்கள் கொடுத்த வரவேற்பு எனக்கு இல்லை, நான் கட்டியிருந்த பட்டு வேட்டிக்கு தான். அதனால இந்த பட்டு வேட்டிக்கு இந்த சாப்பாடை போட்டு இட்லியை போட்டேன் சாம்பாரை போட்டேன்னு சொன்ன உடனே அவர்கள் புரிந்து கொண்டு மன்னிக்க சொல்லி காலில் விழுந்து அழுது எல்லோருமே சைவம் மாறிட்டாங்க. அப்படி தடுத்தாட்கொள்ளக்கூடிய சக்தி எம்பெருமான் வள்ளலாருக்கு இருந்தது. இதுபோன்று எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கின்றன. அடுத்த பதிவில் அதை நாம் பார்க்கலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.